ஜப்பானை சேர்ந்த ஒருத்தன் பிரான்ஸ்ல இருந்த ஒரு பொண்ணை துண்டு துண்டாக வெட்டி அதை சூட்கேஸில் போட்டுட்டு பக்கத்தில் இருக்க ஃபாரஸ்ட் ஏரியாவில் போய் டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருந்த அவனை சூட்கேஸ்லேருந்து பிளட் வருறது பார்த்து பக்கத்தில் இருந்த மக்கள் எல்லாரும் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. தெரிஞ்ச உடனே போலீஸும் அந்த இடத்துக்கு வந்து இந்த சூட்கேஸில் என்ன இருக்குது அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் அசால்ட்டாக என்ன பதில் சொல்லியிருக்கான்னா, ஆமாம், நான் ஒரு பொண்ணை சாப்பிட்றதுக்காக கொலை பண்ணிட்டேன், மிச்சம் இருந்த பகுதியை தான் இந்த சூட்கேஸில் வச்சிருக்கேன் அப்படின்னு அசால்ட்டாக பதில் சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீஸ் எல்லாரும் அதிர்ந்து போயிருக்காங்க. இப்போ இந்த கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது 1950 ஜப்பான். அங்கே ஒரு சின்ன பையன் தூங்கிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு ரொம்ப கொடூரமான கனவு வருது. அவனும் அவங்க அண்ணனும் ஒரு குண்டால போட்டு அவனை கொதிக்க வைக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு கனவு வருது. இதை பார்த்த உடனே அவன் அதிர்ந்து போய் எழுந்துக்கிறான். எழுந்த உடனே சரி இது கனவு தான் அப்படின்னு அவனே அவன் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறான். இப்படியே கொஞ்ச நாள் போகுது. கனவுல வந்த மாதிரி நம்ம ஒருத்தரை வெட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு இவன் நினைச்சு பார்க்க ஆரம்பிக்கிறான். இவன் ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது அங்கங்கே பசங்களெல்லாம் பார்த்து இவங்களோட கை கால்களெல்லாம் கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்குறான். இவன் எந்த அளவுக்கு நினைச்சு பார்க்கறான்னா, அவன் வாயில ஜொல்லு ஒழுகுற அளவுக்கு அவங்க கை கால்களை கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்கறான். இப்போ இது வரைக்கும் இதை கற்பனையை தான் வச்சுட்டு இருந்தான். இவனுக்கு 30 வயது வர்ற வரைக்கும் இது யார்கிட்டயுமே சொல்லாம தான் மறைச்சு வச்சுட்டு இருந்தான். இவன் தெருவில் யாராவது போனாலே அவங்கள கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சு பார்த்துட்டு இருந்தான். குறிப்பா இவன் அழகான பெண்களை பார்த்தா இவங்களை கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு இருந்தான். இப்படியே கொஞ்சம் வருடங்கள் போகுது. அது 1981. இவன் ஒரு வீதியில் நடந்து போயிட்டு இருக்கும்போது இவன் இது வரைக்கும் கற்பனை பண்ணி வச்சிருந்த மாதிரி அங்க ஒரு அழகான பெண் நடந்து போறதை இவன் பார்க்கறான். பார்த்த உடனே இந்த பொண்ணை நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நினைச்சு பார்க்கறான். இப்போ திடீர்னு அந்த பொண்ணை பார்த்ததால அவனுக்கு எந்த பிளானும் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாத அவன் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த பொண்ணும் அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருது. இப்போ அந்த வீட்டை பார்த்தவன் அங்கேயே வெயிட் பண்றான். இப்போ அந்த பக்கத்துல இருந்த ஒரு ஜன்னலை பிடிச்சி ஏறி அந்த பொண்ணோட வீட்டுக்குள்ள நுழையிறான். அந்த பெண்ணு வீட்டுக்குள்ள போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறா. அவங்க பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இவன் நின்றுட்டு இப்போ எப்படி அவங்க சாப்பிடுறது அப்படின்னு யோசிச்சு பார்த்து நின்றுட்டு இருந்தான். இப்போ திடீர்னு தன்னை யாரோ பாக்குறாங்க போல அப்படின்னு அந்த பொண்ணு நினைச்சிருக்கும் போல எழுந்திருச்சு அவனை பார்த்த உடனே பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறமா இவன் ஒண்ணு யோசிக்கிறான், என்னடா நம்ம இவ்வளவு கொடூரமானவனா இருந்திருக்குமே, நம்ம போய் கண்டிப்பா ஒரு சைக்காட்டிஸ்டை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை கொண்டு போய் ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறான். அவன் போய் அதுக்கப்புறமா ஒரு சைக்காட்டிஸ்ட்டை பார்த்து நடந்ததெல்லாம் சொல்றான். அந்த சைக்காட்டிஸ்ட்டும் அவங்க அப்பா அம்மாவோட நம்பர் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு உடனே கால் பண்ணி சொல்றாங்க.
இவன் பையன் இவ்வளவு கொடூரமானவனா இருந்திருக்கான், இவன் கற்பனையா மச்சம் வச்சுட்டு இருந்தா பரவாயில்ல, இப்போ அதை செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டான். இவனை இப்படி வெளியே விட்டா ரொம்ப தப்பாயிடும், இவனை கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும் அப்படின்னு இவன் சொல்றான். அவங்க அப்பா வந்து ஜப்பான்ல பெரிய பணக்காரா இருந்திருக்காரு. அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நான் என் பையனெல்லாம் அப்படி சேர்க்க மாட்டேன், என்னோட பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறேன் அப்படின்ட்டு பிரான்ஸுக்கு அனுப்பிடுறான். இவன் பிரான்ஸ் போனதுக்கு அப்புறமாவும் இந்த விஷயத்த இவன் கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுதான் கிடையாது. இவன் பிரான்ஸ் போனதுக்கு அப்புறமாவும் அங்கே இருந்தவங்களெல்லாம் எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு தான் நினைச்சு பார்த்துட்டு இருந்தான். இவன் அடுத்ததா மற்றவங்களை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நினைக்கும் போது இவன் சைக்காட்டிஸ்ட் கிட்ட போகலாமா இல்லை தான் எப்படி சாப்பிடணும்னு நினைச்சோமோ அவங்கள தேடலாமா அப்படின்னு நினைக்கும் போது இவனுக்குள்ள என்ன தோணிருக்குன்னா, நீ இது வரைக்கும் எது மாதிரியான ஆளை சாப்பிடணும்னு நினைக்கிறியோ அவனை சாப்பிடு அப்படின்னு தோணியிருக்கு. அதுக்கப்புறமா அழகான ஒரு பெண்ணை பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு இவன் நினைச்சு பார்த்துட்டு இருந்திருக்கான். இவன் பிரான்ஸ்ல ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒரு அழகான பெண்ணை மீட் பண்றான். அந்த பெண்ணோட பேர் என்னன்னா ரினி ஹார்வர்ட். மற்றவங்களை கடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அவனோட பேர் என்னன்னா சகாவா. இப்போ அந்த 25 வயதான அந்த அழகான பெண்ணை பார்த்த உடனே இந்த பெண்ணை எப்படியாவது கடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு இவன் உள் மனசுக்குள்ள தோணியிருக்கு. இப்போ அந்த ரினி கூட இவனுக்கு எப்படி பழகுது அப்படின்னு தெரியல. அதனால அவங்க அப்பா கிட்ட கொஞ்சம் காசு கேட்டு தன்னோட பர்சனல் டியூட்டரா அந்த பொண்ணை அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறான். அடுத்ததான் சில வருடங்கள் அந்த பொண்ணுக்குரிய பழகி அந்த பொண்ணுக்கு நம்பிக்கைக்குரியவனா ஆகணும் அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் நல்லவன் மாதிரி நடிக்கிறான். இப்படி சில வருடங்கள் போகுது. அதுக்கப்புறமா ரினியை தன்னோட வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறான். ரினியும் அவங்க வீட்டுக்கு வராங்க. இப்போ சகாவா என்ன பண்றான்னா, ரினியை ஒரு சோஃபால உட்கார வச்சுட்டு நான் உள்ள போயிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ள போனவன் கையில கன்னோட வந்து நிக்கிறான். ரினி அவங்களுக்கு எதிரில் உக்காந்துட்டு இருந்ததால அவங்க தலையை பார்த்த மாதிரி இவன் ஷூட் பண்றான். அந்நேரம் பார்த்து கன் ஷூட் ஆகல. உடனே கேஷுவலா கன்னை பக்கத்துல வச்சுட்டு உடனே அவங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா ரினியும் அவங்க வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததா சகாவா என்ன நினைக்கிறான்னா, நம்ம இவங்களை சாப்பிடக்கூடாது போல, அதனாலதான் ஒரு தடங்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கான். ஆனா அவனோட உள் மனசு என்ன சொல்லுதுன்னா, இல்ல இல்ல நீ அவளை சாப்பிட்டே ஆகணும், நீ இதுக்காக தான் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு உள் மனசுல நினைக்கிறான். அடுத்த நாள் ரினியை மறுபடியும் சகாவா அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறான். ரினியும் அவங்க வீட்டுக்கு வராங்க. இந்த முறை அவன் பிளான் பண்ண மாதிரியே அவன் ரூமுக்குள்ள போயிட்டு ஒரு கன்னை எடுத்துட்டு வந்து ஷூட் பண்றான். இந்த முறை கன் ஷூட் ஆகுது. அவங்க மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணலாமா இல்லை இவ்வளோ சாப்பிடலாமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அப்போ உன் மனசு என்ன சொல்லியிருக்குன்னா, நீ இதுக்காக தான் எத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த, இப்போ கொஞ்சம் கூட யோசிக்காம அவளை சாப்பிடு அப்படின்னு தோணியிருக்கு. அடுத்தடுத்துதான் இவன் ரினியை கத்தி எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். இப்போ போலீஸ் கிட்ட இவன் சொன்ன விஷயம் போலீஸே ஷாக் அடிச்சிருக்கு. சொல்லியிருக்கானா, நான் கத்தியால வச்சு பின்பகுதியை நல்லா தான் கட் பண்ணேன், ஆனா நிறைய கொழுப்பு தான் இருந்துச்சு, ஆழமாக கட் பண்ணதுக்கு அப்புறமா தான் சிகப்பு கலர் தசை எனக்கு தெரிஞ்சது. அப்போதான் நான் நகத்தை வச்சு பிச்சு அவங்கள சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கடுத்ததான் இவன் சாப்பிட்ட மிச்சம் இருந்த பகுதியை துண்டு துண்டா வெட்டி ஒரு சூட் கேஸ்ல வச்சுட்டு ஒரு டாக்ஸியை புக் பண்ணி பக்கத்துல இந்த ஃபாரஸ்ட்ல போயிட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு போகும்போது தான் இவன் அந்த மக்கள் எல்லாம் பார்த்து பிளட் வருவது பார்த்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா தான் போலீஸ் வந்து இவனை பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இவனை விசாரிச்சதுல இவன் மனநலமா பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்ட்டு இவனை ஜப்பானுக்கே அனுப்பிச்சு ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க சொல்லியிருக்காங்க. இவன் பிரான்ஸ்ல இருந்து வரும்போது அவன் மேல இந்த கேஸ் எல்லாம் ரத்து பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து தான் இவன் ஜப்பான்ல வந்துட்டு ஒரு மனநல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்படுறான். ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சில வருடங்கள் கழிஞ்சு அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. இப்ப வெளியே வந்தவனை சில இன்டர்வியூ எல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, சில ஹோட்டலை ஓபன் பண்றதுக்கு கூட இவனை கூப்பிட்டு இருக்காங்க.
பாருங்க, மனுஷங்கறி சாப்பிட்டவன ஹோட்டல் ஓபன் பண்றதுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க.
சில இன்டர்வியூல எல்லாம் என்ன சொல்லியிருக்கான்னா, எனக்கு இதுக்கு மேலேயும் மனுஷங்க கறி சாப்பிடணும் போல தோணுது, நான் சாகிறதுக்குள்ள கண்டிப்பா மனுஷங்க கறியை சாப்பிட்டு தான் சாகுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் அவன். நீங்க இந்த சைக்கோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து எந்த கேஸோட டீடைல்ஸ் வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன்.